ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு இதில் வந்து எந்த விஷயத்துலையுமே நான் வந்து இது பண்ணுறதுக்கு விரும்பலை. எனக்கு ஏன்னா வந்து எதில் வந்து நம்ம இது பண்ணணுமோ அதில் இது பண்ணால் தான் எனக்கு வந்து மனசளவில் வந்து ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. உங்களுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு இதில் வந்து கிடைக்கிறதுக்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணுமே தவிர நான் எதுவும் சொல்கிறது மாதிரி இல்லைம்மா அப்படின்னோடனே, ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க, ஏன் என்ன விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணம், நம்மள எந்த விஷயத்துலையும் யாரும் வந்து பேசக்கூடாது பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் வந்து பொறுமையாக போயிட்டுருக்கேனே தவிர மற்றபடி எனக்கு வந்து வேறு இதெல்லாம் கிடையாது, எனக்கு இது பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம். ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து அதையெல்லாம் வந்து நம்ம கொண்டுட்டு போகணும் பண்ணணும் செய்யணுன்னா உங்களுக்கு அதில் வந்து ஒரு முழுமையான திருப்தி இருந்தால் மட்டும்தான் வந்து எல்லா விஷயமும் பண்ண முடியும். அதுக்கிடையில நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்க நம்ம இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து நான் வந்து காரணம் சொல்லிகிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும், அப்போ தான் வந்து என்னோடய அருமைங்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுமா. ஆனால் எனக்கு இதுக்கு அடுத்தது எதையெல்லாம் வந்து நான் வந்து குறைவா இது பண்ணணுமோ நினைக்கிறேனோ அதெல்லாம் தான் என்னால் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதை நம்ம எதையும் வந்து பேசி இப்போ பயன் கிடையாது. ஒரு விஷயத்த பேசுகிறோம் அப்படின்னா அதில் வந்து ஏதாவது ஒரு யூஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து சரியான ஒரு விஷயங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எனக்கு இதுக்கு மேலே வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் நம்மளால் எதுவும் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது அப்படின்னா அதையெல்லாம் நம்ம கடந்து தான் போகணும் அப்படிங்கிறது தான் எனக்கு புரியுது அப்படின்னோடனே, சரி விடுங்க நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு நம்ம முடிவெடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் யோசிக்காமல் முடிவெடுக்கிறதோ இல்லை அடுத்தடுத்த இதில் நம்மளால் வந்து சரி பண்ணிக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறதோ வந்து எனக்கு இப்போ வந்து சரியாக வராது அப்படின்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் அப்படிலாம் சொல்கிற? எனக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து எதுலேயும் வந்து இஷ்டம் இல்லாமல் இல்லை. எல்லாமே வந்து போக போக உங்களுக்கு புரிகிறதுக்கான இதுங்கிறது தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எதுவும் விருப்பம் கிடையாது. பேசுகிறனால ஒன்றும் ஆகிட போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம், அதுக்காக யாரையும் யாரையும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் வந்து சரியாக வந்து இருக்கும். ஆனால் எனக்கு வந்து அந்த விஷயத்தில் வந்து அந்தளவுக்கு இது பண்ண முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இதுக்கு மேலே அந்த விஷயத்தில் நம்ம யாரையும் வந்து குறை சொல்லணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு இப்போ புரியுதுப்பா. நான் வந்து யாரும் வந்து இப்போ நம்ம இருக்கிற நிலமைக்கு கொஞ்சம் காசு கொடுத்து உதவுவாங்கங்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க.